வணக்கம் நண்பா, எங்கே இருக்கீங்க?
ஆ வணக்கண்ணா.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் பெரிய சேவலை.
இங்கே தான் பக்கம் தானா? பெரிய சொல்றீங்களா?
ஆ பக்கம்தான்.
சரி ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்க நண்பா.
மணிகண்டன்.
ம் சரி ஓகே. இந்த மாடு என்ன ரகம்?
உழவு வண்டி மாடு,
ஆ, வண்டி மாடு தான். ரகம் சொல்லுவாங்கல்ல, தோரப்படை, நாட்டுப்படை அந்த மாதிரி. ஆ நாட்டு ம் சரி ஓகே.
நாட்டுப்படை. நாட்டு
ஆ எத்தனை பல்லு நண்பா அந்த மாட்டுக்கு?
ஆ- ஆறு, இது ஆறு.
ரெண்டுமே ஆறு ஆறு தானா? சரி சரி ஓகே. எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஒன்று பாஞ்சு.
ஒன்று பதினஞ்சுங்களா? சரி ஓகே. மேய்ச்சல் எப்படி நண்பா?
மேய்ச்சல் எங்கே கட்டினாலும் மேய்ஞ்சிடும். பில்லு எது போட்டாலும் ச நல்லா சாப்பிடும்.
அது ஏரியாவுக்கு பொறுத்து மாறுமா?
ஆ ஏரியாவுக்கு பொறுத்து.
அது இப்போ இப்போ நான் இங்கே இப்போ நீங்கள் இங்கே என்ன என்ன ஏரியா சொன்னீங்க?
இது செட்டித்தாங்கல்.
சரி இல்லை நீங்கள் எந்த ஏரியா சொன்னீங்க?
பெரிய சேவலை.
இப்போ நான் இப்போ நான் இப்போ நான் கிருஷ்ணகிரி பக்கம் ஓட்டின்னு போகிறேன்னா அந்த பக்கம் மேய்ச்சல் கரெக்டாக இருக்குமா?
ஆ ஆ எங்கே கட்டினாலும் மேயும்.
அப்படிங்களா? ஓகே.
பில்லு எது போட்டாலும் சாப்பிடும்.
ஆ அப்படி சரி ஓகே. இந்த மா இப்போ என்னென்ன வேலைக்காக யூஸ் பயன்படுத்தலாம்?
இது கரும்பு அந்த மாதிரி உழவு உழவு ஓட்டு, கரும்பு அடிக்கும் மாட்டு வண்டி மாட்டு வண்டிக்கு.
ஆ உழவு, கரும்பு, மாட் மாட்டு வண்டிக்கு அதெல்லாம் யூஸ் பண்ண. ம் விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
ஒன்று பாஞ்சு.
ஒன்று ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம்.
ஆ.
நான் வணக்கம்ண்ணா. நான் நான் மாடு எந்த ஊர்லேருந்து வருதுண்ணா?
கட்சி
கச்சிக்குப்பை. இங்கே பக்கத்தில் கச்சிக்குப்பை தானா? சரிண்ணா. மாடு என்ன ரகம்ண்ணா இது மாடு?
வெள்ளை ரகம் தான்.
வெள்ளை. அண்ணா மாடு என்ன ஜாதிண்ணா இது? மேற்கத்திய மாடு தானே? மேற்கத்திய மாடு எல்லாத்துக்குமே கொம்பு ஹைட்டாக இருக்குமா? சரி சரி ஓகே. எத்தனை பல்லுங்கண்ணா மாட்டுக்கு? எட்டு பல்லுங்களா? ஆ சரி சரிங்க. எவ்வளோ விலை எவ்வளோ சொல்கிறீங்க? ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். ஆ சரி சரிங்க. மாடு என்ன ஜாதிண்ணா? என்ன ரகம்னு சொல்லுவாங்களா? நாட்டு மாடு தானாங்களா? சரி சரி. எந்த ஊர்லேருந்துண்ணா வருது? எந்த ஊர்லேருந்து? என்ன ஒன்றா? செங்கம் செங்கம் செங்கம். ஆ எத்தனை பல்லுண்ணா ரெண்டு மாட்டுக்கும்? இன்னும் பல்லு படலையா? சரி சரி ஓகே. ம் எவ்வளோ விலை எவ்வளோ சொல்கிறீங்க? சரி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க இந்த ரெண்டு மாடும். இன்னும் பல்லு போடல. ம் இந்த தோரப்படை, நாட்டு மாடு, கிராஸ் மாடு அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி. என்ன ரக மாடு இது? காங் காங்கேயம் காலம் இல்லையா?
காங்கங்காலம்
ஓ காங்கேயம் காலம் இந்த காலத்தில் இருக்கா? சரி சரி சரிண்ணா. எத்தனை பல்லு நம்ம மாட்டுக்கு இது?
உப்பளச்சேரி காலை.
குப்பளச்சேரி காளையா? ஓ எந்த பக்கம் இது எந்த பக்கம் இது எந்த பக்கம் அதிக்கிறோம்?
பல்லு பட்டுச்சாண்ணா? இதெல்லாம் அதிகம் வந்து விருத்தாச்சலம் அந்த சைடு தான் அதிகம்.
விருதாச்சலம். ரெண்டுக்குமே ரெண்டு பல்லு தானா?
ஆமாம் ஆமாம்.
ஆ எவ்வளோ சொன்ன விலை எவ்வளோ சொல்கிறீங்க? எவ்வளோண்ணா? ரெண்டுமே சேர்த்தானா எழுபதாயிரம். ம்
எல்லாம் உப்பளச்சேரினா அந்த சிதம்பரம் அந்த சைடு தான் அதிக மாடு.
சிதம்பரம்.
சிதம்பரம், சீர்காழி.
இந்த மாதிரி இந்த மாதிரி மாடு இல்லை. ம் சிதம்பரம் சைடு தான் அதிகம் அதிகமாக இருக்கு. ஆனால் இது என்ன ரகம்? நாட்டு மாடா இல்லை தவறப்படி என்ன மா- ரகம்னா?
வடகத்தி மாடு.
வடகத்திய மாடு. ஆ, இது எந்த பக்கம் வரும்? எந்த பக்கம் ஊருண்ணா? இல்லை, துருவம். ம் ம். எத்தனை பல்லுண்ணா மாட்டுக்கு?
பல்லெல்லாம் முளைஞ்சிச்சு.
பல்லு முளைஞ்சிச்சுங்களா? சரி சரி, ஓகே ஓகே. எவ்வளோண்ணா விலை? விலை எவ்வளோண்ணா?
எழுபது.
சரிங்க. இது ரெண்டு ரெண்டு மாடு பார்த்தீங்கன்னா துருவம் பக்கத்தில். ரெண்டுத்துக்கும் பல்லுலாம் முடிஞ்சிச்சு. ஆனால் எழுபதாயிரம் சொல்கிறாங்க.